சென்னையில் காலை நேரத்தில் நிலவிய கடும் பனிமூட்டம். வாகனத்தின் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு பயணித்த வாகன ஓட்டிகள். டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வடமாநிலங்களில் வாட்டி வதைக்கும் கடும் குளிர். தற்காலிக முகாம்களில் தஞ்சமடைந்த மக்கள். பனிமூட்டம் காரணமாக விமானம் மற்றும் ரயில் போக்குவரத்து பாதிப்பு. குடியரசு தினத்தையொட்டி டெல்லியில் பாதுகாப்பு படையினர் அணிவகுப்பு ஒத்திகை. கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் மிடுக்குடன் நடைபோட்ட வீரர்கள். இன்று கூடுகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை. நடப்பாண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் உரையுடன் தொடங்குகிறது. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் தீவிரம். கால்நடை பரிசோதனை மைய தடுப்பு வேலி, விழா மேடை, குடிநீர் மேடை உள்ளிட்டவை அமைக்கப்படுகிறது. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க இன்றும் நாளையும் முன்பதிவு செய்யலாம். இணையதளம் மூலம் முன்பதிவு செய்ய ஏற்பாடு. சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் அருகே வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி விறுவிறுப்பு. காளைகளை போட்டி போட்டு அடக்கிய மாடுபிடி வீரர்கள்.
தம்பி ஜம்ப் அடிக்க கூடாது. இண்டிவிஜுவல் கட்டு ஜம்ப் அடி. சரியா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தல், திருத்தம் உள்ளிட்ட பணிகள் நிறைவு. இறுதி வாக்காளர் பட்டியலை இன்று வெளியிடுகிறது தேர்தல் ஆணையம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதிய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள பே சண்முகத்திற்கு முதலமைச்சர் MK Stalin வாழ்த்து. திமுக கூட்டணியின் வெற்றிகளுக்கு என்னாலும் உழைத்த தோழர் கே பாலகிருஷ்ணனின் பணிகளுக்கு நன்றி தெரிவிப்பு. சென்னை மாநகர பேருந்துகளில் பயன்படுத்தும் சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டை திட்டம் இன்று அறிமுகம். ஒரே ஸ்மார்ட் கார்டை ஸ்வைப் செய்து பேருந்து, மெட்ரோ மற்றும் மின்சார ரயில்களில் பயணம் செய்யலாம். அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை. வழக்கை விசாரித்து வரும் சிறப்பு புலனாய்வு குழு அளித்த பரிந்துரைப்படி ஞானசேகரன் குண்டர் சட்டத்தில் கைது.